தானா. ஆனா அதை வளர்த்துறதானா ரொம்ப பெரிய விஷயம். அதோட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா டோக்கன் வாங்குறது, பிரைஸ் வாங்குவோம், அதுதான் நீங்க பாக்குறது. ஆனா பின்னாடி நாங்க மாடை உள்ள கொண்டு போறது ரொம்ப சிரமமா இருக்குண்ணா. தள்ளுவடி போட்டுருவாங்கண்ணா.
ஆ
டோக்கன் நானூறு டோக்கன்னா நானூறு டோக்கன் ஒன்னு ரெண்டு மூணு நானூறு டோக்கன் பிரகாரம் விட்டாங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுண்ணா. உள்ளூர்காரங்களுக்கு இரநூறு டோக்கன் இருக்கா, நான் உள்ளூர் என் மாடை தான் நான் முதல்ல அடிப்பேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தள்ளுவடி போட்டு மாடுங்களை கசக்கி நானூறுவா டோக்கன் ஃபர்ஸ்டா போவோம், நூறுரூவா டோக்கன் அடிக்காமே போயிருக்கோம். இன்னும் நாங்க மாடு எடுத்துட்டு போய் ஜல்லிக்கட்டுல மாடு அடிக்காமலாம் கொண்டு வந்திருக்கோம். தள்ளுவடி ஈசுக்காண்டிலாம் மாடு இல்லைண்ணா.
அடைக்காம ப்ரைஸ் கொடுக்குறானே
இப்ப பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு போறேண்ணா.
அந்த பத்தாயிரம் ரூபாலாம் ஒன்றும் இல்லை.
அவங்க கொடுக்கறது இவ்வளவு பெரிய குண்டா கிடையாது.
ஆனால்
நமக்கு லாட அடிக்கிறது என்னன்னா மாடுக்கு நம்ம செப்பல் ஷூ யூஸ் பண்ற மாதிரி தான். ஏதோ காலில் முள்ளு குத்தாம கல்லு குத்தாம இருக்கிறதுக்காண்டி தான் லாட அடிக்கிறது. நான் அடைக்கிறது இது வரைக்கும் ஒரு கணக்கெல்லாம் நாற்பது ஐம்பது மாடு மேலே அடைக்கிறப்பண்ணா.
கணக்கு இல்லை. நாற்பது ஐம்பது மாடு மேலே அடக்கியிருக்கீங்க. உங்கள் பேருங்க?
அருள்ண்ணா.
அருள்.
Business.
Hi hello. இப்போ நம்ம வந்திருக்கிறது இங்கே ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். இது சேலமில் பெருமாள் மலை அடிவாரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஃபார்ம் தான். இங்கே ஒரு ஆறு ஏழு மாடு வச்சு ஜல்லிக்கட்டுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஜல்லிக்கட்டுக்கு தயார் பண்ணுறதுல வாடிக்கு போகிற ரெடியாக இருக்காரு. பதினாலாம் தேதி கொம கொமராபாளையத்துலேயும் ரெண்டாம் தேதி கொமராபாளையத்துலேயும் பதினாலாம் தேதி தருமபுரியிலையும் நடக்குது.
தருமபுரி.
அந்த ஜல்லிக்கட்டுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பழகுற மாடு நம்ம அப்போ போகும்போது ஆக்ரோஷமாக மாறுமா? அந்த ஆக்ரோஷமாக மாறுறதும் அந்த இதுவும் இப்போ நம்ம பிடிச்சது சாதாரணமாக பிடிச்சிட்டு பாருங்க. எங்கள் கிட்ட யாரும் இல்லை, மாட்டுக்கு சொந்தக்காரர் இவர் தான். ஆனால் மாட்டுக்கு உரிமையாளர் கோவிந்தராஜ் ஜிஆர் பிளேயர்ஸ்னு ஒரு கோ பெரிய கோழி பண்ண வச்சிருக்காரு. அவரோட மாடு தான். அவர் ஒரு ஆறு ஏழு மாடுக்கு ட்ரைன் பண்ணிருக்காரு. இது எருதாட்டத்துக்கு, மஞ்சு வரட்டுக்கு இதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. அவரோட ஃபார்ம்ஸில் தான் இருக்கும். இப்போ இந்த மாடுலாம் என்னைக்கு எப்போ போகுதுன்னு போய் சொல்லுங்கண்ணா.
குமரா ஒன்றாந்தேதி வந்து குமராபாளையம், திருப்பியும் பதினாலாம் தேதி வந்து தருமபுரி போயிடுது.
நீங்கள் பேசுங்கண்ணா, அது கேட்கும்.
அப்புறம் வந்து திருப்பி திருச்சிக்கு கேட்டிருக்காங்க இருபத்தி ஏழாந்தேதி திங்கக்கிழமை, நாளைக்கு வர இருபத்தி ஏழாந்தேதி.
மாடு இப்போ நீங்கள் கொண்டு போகிறீங்களா? இதுக்கு எவ்வளோ நான் ஒரு நாளைக்கு இந்த மாட்டுக்கு எவ்வளோண்ணா ஆகும்?
ஒரு நாளைக்கு அறநூறுரூவா ஒன்றா ஒரு மாட்டுக்கு.
ஒரு மாட்டுக்கு இது என்னென்ன கொடுப்பீங்க இந்த மாட்டுக்கெலாம்?
பருத்தி பருத்தி விதை, தவிடு, அப்புறம் பூசா போடுவோம்.
ஆ ம் பூசானா
பூசானா அந்த கலப்பு தீவனம் கோத்ரேஜ்.
கோத்ரேஜ் இந்த இதெல்லாம் கொடுக்குறீங்க.
ம்
இப்போ இந்த மாடு இப்படி நம்ம பிடிக்கிறோமா அந்த நாள்லலாம் எப்படி மாறுது?
வண்டி வண்டி ஏற்றிட்டாவே அதனோட குணமே மாறிடும்.
இப்போ வண்டிக்கு இது ஏற்றிட்டிங்கன்னா அதோட குணம் ஆக்ரோஷத்தில் மாறும்.
ஆமாம், மாறிடும்.
அதனால நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஒரு வருஷம் நீங்கள் இது கொண்டு வரதுக்கு
ஒரு வருஷம் ஒரு வருஷம் கஷ்டப்படுறதே அந்த மூணு நாள் வாடி அடிக்கிறதுக்காக தான்.
வாடிக்கு மட்டும்தான். இதில் இப்போ இந்த இதெல்லாம் இந்த வாடிக்கெலாம் போயிருக்குங்களா?
இப்போ திருச்சி போயிருச்சு, பள்ளி பள்ளப்பட்டி போயிருந்தது திருச்சி.
ஆ ஆ இப்போ அந்த இதில் இதில் இந்த கட்டாந்தரையில் இப்போ உங்ககிட்ட அந்த மாடு இருக்குல்ல, அங்கே பேர் வா.
ம். ஏ அந்த மாடு
இந்த மாடு எது எருதாட்டத்துக்கு மட்டும் போகுமா? அப்படின்னு பேசு.
ஆமாண்ணா,
வேற எந்த இதுக்கும் கொண்டு போக மாட்டீங்க?
வேற எதுக்கும் போகிறது இல்லைண்ணா, எருதாட்டத்துக்கு மட்டும்தான் எங்களால் ஏற்றிட்டு போகலாம்.
தருமபுரி வாடி அடிக்கலாம்னு இருக்கிறோம். அதை
இதையா?
ஆ இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் தருமபுரி ஜல்லிக்கட்டில் இறக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ, இப்போ லாடம் அடிச்சிருக்கீங்களே, இதுவா ஆகாதா?
ஒன்றும் ஆகாதுண்ணா, அது இப்போ அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு லாடம் அடிக்கிறது என்னன்னா மாடுக்கு நம்ம செப்பல் ஷூ யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஏதோ காலில் முள்ளு குத்தாம கல் குத்தாம இருக்கிறதுக்காண்டி தான் லாடம் அடிக்கிறது.
டேய் இவன் பாரு அவனை மட்டும் மாடு கேளு,
இது என்ன மாடு வகை?
வடக்கத்தின்னு சொல்லுவாங்க.
வடக்கத்தி.
இது ஃபீல்டில் இருக்கீங்க வடக்கத்தி ரகம்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ,
வடக்கத்தி மாடு.
இது நம்ம தருமபுரி சைடு ஆலம்பாடி, ரியலாக பேர் ஆலம்பாடி, தருமபுரி லைனில் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும்.
ஆலம்பாடி.
அது
ம் இல்லைண்ணா இந்த இது அது என்ன மாடு ரகம்?
அது நம்ம உப்பளஞ்சேரிண்ணா.
உப்பளஞ்சேரி.
ஆ sorry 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 சாரிண்ணா, புலிக்குளம்ண்ணா.
காங்கேங்கிற மாடு இந்த மாதிரி தானே இருக்கு.
இது புலிக்குளம் வரும்ண்ணா.
இது புலிக்குளம் மாடு.
ம் மதுரை லைனில் இருக்கிற மாடு புலிக்குளம்.
இங்கிருந்து பார்த்தா
அவரு
அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேனி காட் தேனி காட்டு மாட்டுலண்ணா.
நான் வரல.
ப்ரோ கேம காட்டு ப்ரோ, நீ கேம காட்டினாவே பயப்படுது. போடு ப்ரோ.
இவர் தேனி காட்டு மாட்டு ரகண்ணா.
காட்டு மாட்டு ரகம்.
ஆமா, அதான் தேனி மலையில மேயிற மாடுங்கண்ணா.
இப்போ இவர் ஏதாவது கொண்டு போறீங்களா? இப்போ இவர் ஏதாவது மா ஜல்லிக்கு போகுதுங்களா?
இவரை தருமபுரிக்காண்டி ரெடி பண்ணிருக்கண்ணா. இதெல்லாம் நாமக்கல் சாலப்பாளையம் காட்டு.
பாக்குறீங்களா? இந்த மாடு தேனி மாவட்டத்தில் இருக்கிற மலை மாடு.
ஏன் விளையாடுறாங்க?
இந்த மாடு பார்த்தீங்கன்னா அந்த அந்த பையனை அவன் விளையாட்டு காட்டுறதுலேயே அவனுக்கு முட்டுற மாதிரி பண்ணுது பார்த்தீங்களா?
இவன் எத்தனை வாடி போயிருக்கான்?
இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி இந்த பையன் இப்போவே இந்த வயசுலேயே அவர் ட்ரெயின் ஆகுறாரு.
எல்லாம் இன்டர்வியூல போடு, மியூசிக் போட்டு தம்பியோட.
இவருக்கு ட்ரெயின் இவங்க அண்ணன் தான் கொடுக்குறாரு. இந்த மாதிரி மாடுங்கள்லாம் பிடிக்கிறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு விளையாட கற்றுக் கொடுக்குறாங்க.
போதும் போதும் விடு.
யாருன்னா
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வளர்ப்பாங்க பாஸ். இவரும் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாரு, அவங்க ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க.
இல்ல இப்ப பொண்ணுங்க வளர்த்துறாங்கல்ல, அந்த பொண்ணுங்களுக்கு அமைதியா இருக்கும்.
அந்த நம்ம வாய்ஸ் தானா?
பசங்க போனா மாடு முட்டை.
சத்தம்
இவரே பிடிச்சி.
நீங்க அங்க அந்த கல்லுட்டு
இப்பதான் ராவண ரெடியா.
இப்போ இந்த மாடு நீங்கள் கொண்டு வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
மாடு இப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து மூணு மாசம் ஆகுதுண்ணா.
மூணு மாதம் ஆகுது. இந்த மா மாடு வந்து மலையில மேய்ஞ்சிட்டு இருக்க மாடு, அதனால இன்னும் மாக்க இது வந்து ப பழகலை.
மூணு மாசம் ஆகுது. ஆமா, தேனி மலை மாட்டுல மேய்ஞ்ச மாடு. ஆமா, இன்னும் ஆள் பழகலண்ணா.
அதனால மட்டும்தான் இந்த அளவுக்கு சீற்றத்தில் இருக்கு.
இந்த கரசு. ஆமாண்ணா, அமைதியா இருக்கும் நம்மகிட்ட.
இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்குங்களா? இப்போ இந்த மாடு தான் முதல்ல கொண்டு போகலான்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க வாடகைக்கு.
ம் ஆமாண்ணா. ஃபர்ஸ்ட் டைம் வெயிட்டிங் டுவெண்ட்டி ஃபைவ் காண்டி இந்த வருஷம்.
இந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்காக வேண்டி இது வெயிட்டிங்கு.
அண்ணா நீ கொஞ்சம் யாருன்னு காட்டலாம்.
இல்லை, அவர் அழகா இருக்காரு. மாட்டுக்கு கண்ணுல தண்ணி வேற வர மாதிரியே இருக்கு.
அதான் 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 இப்ப காட்டுவாரு
அது இல்லாம நீ பக்கத்துல வராதடான்னு சொல்லுது.
அதையும் கேட்டுக்க, இந்த ராவணன் மாடு இருந்துச்சுல்ல, அது இதுல ஒரே வகையா?
ஆ,
ராவணன் பார்த்துட்டு புள்ளி கன்னியாகுமரி.
அது கன்னியாகுமரி மாடுண்ணா.
ராவணன் வந்து கன்னியாகுமரி மாடு.
கன்னியாகுமரி அந்த லைன் மாடு.
இது என்னது புள்ளி என்ன பேர் சொன்னீங்க இவரு?
இது மலை மாடு, தேனி மலை மாடு.
மலைமாடு, தேனி மலை மாடு.
ஆமாண்ணா.
சார். அது மனுஷனை பார்த்ததே இல்லையா அந்த மாடு?
இப்போ இந்த மாடு என்ன ரேட்டு கொண்டு வந்தீங்க? எல்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் சொல்றானுங்கல்ல.
இப்போ ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் மாடு வாங்குறது சாதாரண விஷயம் தானா. ஆனா அதை வளர்த்துறதானா ரொம்ப பெரிய விஷயம். அதோட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா டோக்கன் வாங்குறது.
டோக்கன்
டோக்கன் வாங்குறதோட மிகப்பெரிய விஷயம் கொண்டு போய் மாடை ஜல்லிக்கட்டுல அவுக்கிறது.
இப்போ நானூறு மாடுனா நம்ம மாடு முன்னாடி வந்தால் போகும், நூறு டோக்கனுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அது உள்ளார போகும்.
நானூறுவா டோக்கன் கொடுத்தா கூட அடைக்கலாம்ண்ணா.
ஆ
ஆனா இப்ப ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃப்ரண்ட் சைடு பாக்குறது மாடு மூக்கணாங்கயிறு அறுப்பாங்க, மேல ஸ்டேஜ்ல பே பேர் பிடிப்பாங்க, பிரைஸ் வாங்குவோம், அதுதான் நீங்க பிரைஸ் வாங்குவோம், அதுதான் நீங்க பாக்குறது. ஆனா பின்னாடி நாங்க மாடை உள்ள கொண்டு போறது ரொம்ப சிரமமா இருக்குண்ணா. தள்ளுவடி போட்டுருவாங்கண்ணா.
ஆ
டோக்கன் நானூறு டோக்கன்னா நானூறு டோக்கன் ஒன்னு ரெண்டு மூணு நானூறு டோக்கன் பிரகாரம் விட்டாங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுண்ணா. உள்ளூர்காரங்களுக்கு இரநூறு டோக்கன் இருக்கா, நான் உள்ளூர் என் மாடை தான் நான் முதல்ல அடிப்பேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தள்ளுவாடி போட்டு மாடுங்களை கசக்கி நானூறுவா டோக்கன் ஃபர்ஸ்டா போவோம், நூறுரூவா டோக்கன் அடிக்காமே போயிருக்கோம். இன்னும் நாங்க மாடு எடுத்துட்டு போய் ஜல்லிக்கட்டுல மாடு அடைக்காமலாம் கொண்டு வந்திருக்கோம். தள்ளுவாடி போட்டோம்.
அடைக்காமலே உங்களுக்கு சும்மா போயிட்டு சும்மா வர மட்டும் இருக்கும்.
ஆமா, ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி நடக்கு.
அந்த டைம் ஆயிடுச்சுன்னா இது பண்ணிடுவாங்க.
ம்
அதனால அதுக்கு இவ்வளவும் இருக்கு. ஒரு மாட்டை கொண்டு போயிட்டு இருக்கீங்கன்னா கொண்டு போகிறத விட எடுத்துட்டு வர்றது தான்.
ரொம்ப மாடு எடுத்துட்டோம்ண்ணா.
இப்போ இந்த மாதிரி போகிறதா இருந்தால் அது உள்ளூர் லோக்கல். இப்போ சேலம்னா சேலம் மாட்டுக்கு கொஞ்சம் ஒரு பத்து டோ இருபது டோக்கன்னு இது அலாட் பண்ணுவானுங்க.
ஆமா, கம்மி நம்பர்ல.
அப்படி வேணா இது பண்ணுவானுங்களே ஒழிய நம்ம இதுதான் ஃபுல் பாலிடிக்ஸோட தான் போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா, பாலிடிக்ஸ் தாண்ணா.
இந்த டோக்கன் அமௌண்ட்
இந்த டோக்கன் அமௌண்ட் எவ்வளோ இப்போ இது பண்ணாங்க?
அமௌண்ட்லாம் டோக்கன் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் விற்கிறாங்கண்ணா.
ஓகே.
அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகுமா? இல்ல, கட்டினா கட்டினது தான், அவ்வளவுதான்.
ரீஃபண்ட்லாம் ஆகாதுண்ணா உங்களுக்கு. அவ்வளோதான், கொடுத்த அமௌண்ட் கொடுத்தது தான்.
ஆனால் ஜெயிச்சா ஒரு ப்ரைஸ்னு ஒரு ஆறுதல் ப்ரைஸ் கொடுக்குறானுங்க.
ப்ரைஸுக்காண்டிலாம் மாடு இல்லைண்ணா. இப்போ பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு போறேண்ணா.
அந்த பத்தாயிரம் ரூபாலாம் ஒன்றும் இல்லை.
அவங்க கொடுக்கறது இவ்வளோ பெரிய குண்டா கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
பணம் பேர், இந்த பேர் இந்த பேரில் இந்த ஆசைக்கு கொண்டு போகிறது.
நேமு ஒரு ஆசைக்காண்டி போறது, அவ்வளோதாண்ணா.
பேருக்காக தான் யுத்தங்கள் யுத்தங்கள் நடக்குது சொல்லுங்க.
அதுதான் பேருக்காண்டி தான் எல்லாமே.
நிஜமாலும்தான் கொஞ்சம் இது பண்ண வாடிக்கை போகும்போது
பேரே பல.
இப்போ மாடு புதுசாக எடுத்துருக்கனால வளர்த்தவங்களுக்கே அவ்வளோ சீக்கிரம் அடங்காதுண்ணா. வீட்லேயே பாருங்க, எல்லா மாடும் ஒத்த கொத்தல தான் போட்டிருக்கோம், இது மட்டும் ரெட்டை கொத்தல போட்டிருக்கோம். கட்டுத்தரில் கொஞ்சம் சேட்டை பிடிச்ச மாட்டுனால நான் ஜல்லிக்கட்டுக்கு ஏற்றுறப்ப மேக்ஸிமம் நாலு கயிறு அஞ்சு கயிறு போட்டு தான் ஏற்றுற மாதிரி இருக்கும்.
வண்டி ஏற்றிட்டாவே வண்டி ஏற்றிட்டாவே யாருக்குமே அடங்காது.
ஒரு பத்து பேர்த்த ஆளுங்களை ஒட்டுக்கா பார்த்துட்டாலே மாடு அந்த வேகம் அந்த மைண்ட் செட்டே மாறிடும் ஃபுல்லா.
ம்.
சரி வந்துட்டாங்க, வேற ஒரு ஃபீல்டுக்கு போயிடும், அது அப்படியே மாறிடும்.
அந்த வாடிக்கு போனாலே அது வேற ஒரு இதுக்காயிரும்.
அது குணமே அப்படியே ஆப்போசிட்டா நமக்கு மாறிடும். நாங்களே பக்கத்துல போக முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நான் ஜல்லிக்கட்டுல போய் மாடு பிடிச்சிட்டுக்கிறேன், நல்லா இருக்கும்.
அப்படிங்களா?
எனக்கு கிட்டத்தட்ட உருப்பிட்ட தையல் வாங்கி வச்சிருக்கேன்.
எத்தனை ஜ ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கீங்க இது வரைக்கும்?
நானா மாடா நானா நான் இது வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது ஜல்லிக்கட்டு மேலே போயிருப்பேண்ணா.
சொல்லுங்க நீங்க தான். முப்பது நாலு ஜல்லி இதில் அடக்கி இருக்கிறது எத்தனை மாடு பண்ணியிருப்பீங்க?
நான் அடைக்கிறது இது வரைக்கும் ஒரு கணக்கெல்லாம் நாற்பது ஐம்பது மாடு மேலே அடைக்கிறப்பண்ணா.
கணக்கு இல்லை. நாற்பது ஐம்பது மாடு மேலே அடக்கியிருக்கீங்க. உங்கள் பேருங்க?
அருள்ண்ணா, டிஎன்.
அருள். சேலத்தில் இப்போ இந்த மாடு வந்து நீங்கள் கொண்டு போறீங்களா?
ம் நம்ம அண்ணன் மாடு தாண்ணா.
அண்ணம்மா இந்த இப்போ எப்போ இதுக்கு போகுது?
இப்போ பள்ளப்பட்டிண்ணா.
பள்ளப்பட்டிக்கு போகுது.
ம் நாலாந்தேதி
இப்போ நாலாம் தேதிங்களா? நான் நான் இதுனா பள்ளப்பட்டினா நம்ம மூன்று ரோடு பள்ளப்பட்டிக்கா? சேலம் இதுக்கா இல்லை திருச்சி பள்ளப்பட்டி கொண்டு போகிறீங்க.
திருச்சி பள்ளப்பட்டி.
இந்த மாடு அதே இந்த மாடுக்கு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணா, எட்டு பல்லு போட்டுருச்சு.
பல்லு சரி. ஆ
இது வரைக்கும் பத்து ஜல்லிக்கட்டுக்கு மேலே அடைச்சிருக்கோம்.
ம் மாடு பிடிப்பட்டதில்லை எல்லா இடத்துலையுமே.
இன்னும் எங்கேயும் மாடு பிடிபட்ட தெரியாது, எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுட்டு தான் வந்திருக்கு, எல்லா இடத்துலையும்.
இப்போ லாஸ்ட்டாக எதுக்கு போணுச்சுங்க?
இப்போ லாஸ்ட்டாக திருச்சி அதுவும் பள்ளப்பட்டி தான்.
திருச்சியில தான்.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் போச்சு நான் கடைசியா.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்தில் போணுச்சு.
லாஸ்ட் டைம் ஸ்ரீரங்கம் போயிட்டு
ஆ
கோலமேட்லையும் அடித்தோம், நல்லா
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு வந்தாரு.
ஆ
வந்தது.
கூலமேட்டில் ஆத்தூர் கூலமேடு இப்போ பொங்கல் அணி நினச்சில்ல, அங்கே அடித்தோம்.
ஆ
அங்கே அடிச்சு விட்டு சிறப்பு பிரைஸ் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க.
சிறப்பு பரிசு.
இது முன்னாள் அமைச்சர் அண்ணன் இளங்கோவன் சார்பாக கொடுத்தாங்க.
இப்போ ஒரு மாட்டுக்கு எவ்வளோ செலவாகும்? அந்த ஜல்லிக்கட்டு கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ ஆகும்?
ஜல்லிக்கட்டுக்கு போகணுன்னா வண்டி வாடகை ஐயாயிரம் ஆறாயிரம் கூட பசங்க எப்படி இருந்தாலும் பத்து பேர் போவாங்க.
ம் ம் ம்
அவங்க சாப்பாடு செலவு பார்த்துக்கணும், பசங்களுக்கு ஏதாவது நல்லது கெட்டதுன்னா பார்த்துக்கணும். நல்லா செலவு பார்த்துக்கணும்.
அந்த இதோட சேர்த்து போகும்.
மொத்தமாக ஒரு பத்தாயிரம் ரூபா செலவாயிரணும் ஒரு ஜல்லிக்கட்டு போகணுன்னா.
ஒரு இதுக்கு போயிட்டு வரதுக்கு பத்து ரூபாய் செலவாயிடும். இப்போ அந்த இதுக்கு போகிறதுக்கு இந்த வருஷத்துல இப்போ கிளம்புற ஆரம்பிச்சிட்டாரா?
ஆமாண்ணா. ம் இவர் இப்போ ரெண்டு ஜல்லிக்கட்டு போயிட்டு வந்துட்டாரு இந்த வருஷம்.
மூணாம் தேதி இந்த வருஷம் ரெண்டு ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வந்துட்டாரு, அட்டன் பண்ணிட்டு வந்துட்டாரு.
நம்மால் அட்டன் ரெண்டு பண்ணிட்டு ரெண்டுலையும் ஜெயிச்சுட்டு வந்துட்டாரு.
ஆ இவ்வளோ நேரம் இப்போ வந்து மாடு பார்த்தாச்சு, வடக்கத்தி மாடு.
இப்ப அவர் யாருன்னு காட்ட போகுது.
இப்போ நம்ம அங்கிருந்து இந்த இதோட ப கொட்டாயோட இந்த மாட்டை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அங்கிருந்து நம்ம உள்ளே பார்க்கலாம் வாங்க.
மாட்டை தொட்டுட்டாருப்பா.
தொட்டுட்டுண்டா
ஏய் கை காமிடா விளாட பாயடா.
அது தொடக்கூடாது, நீ தொடாம பண்ணாதானே அது.
அது மட்டும் தான் நான் பண்ணுவேன். அது அதுக்கு என்னாச்சுன்னு தெரியல, பைத்தியம் முடிச்சு.
ஆனா மூச்சு விட்டா பயங்கர சவுண்டா விடும் மூச்சு.
அந்த சவுண்டு விடும்ல,
கர்ஜனை மாதிரி ஒண்ணு வரும்.
அதான் கர்ஜனை மாதிரி விடுவான், புசுன்னு சவுண்ட் விடும் பயங்கரமா. அதை நீங்க வந்த ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா பிடிச்சிருக்கலாம்.
ஆ சரி, நான் அது எனக்கு டக்குன்னு ஐடியா வரல.
ஏய்
என்னது ஏவா என்ன ஏங்க
வாடி போலாமா? போன ஒரு ஒரு இது
மாட்டை தொடாம
சவுண்டு மட்டும் விடுதுல்ல.
ஒரு மாதிரி அது உரும்புற மாதிரி இருக்கு.
ப்ரோ, அது எல்லாமே கொஞ்சம் இது பண்ண மாட்டோம் ப்ரோ, பிரச்சனையா இருக்கும்.
ஆ சும்மா நிக்கணும் சுரேஷ், சும்மா இருக்கும்.
தொடாதடா, ஏய் தூரம் வாடா. இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. ஏய் தூரமா நின்னு காமிடா. நின்னுக்கங்க சும்மாதான் இந்த
இந்த பக்கம் நீ அந்த
நான் இங்கே
இடத்துல
பக்கம்
நிற்கிறேன்.
சும்மா அப்படி நில்லுங்க.
ஒண்ணும் பண்ணாத, நான் அந்த பக்கம் இழுத்து பிடிச்சிருக்கேன் அவன்.
ஆ
இன்னும் அந்த பக்கம் போங்க, உங்க போட்டோ தெரியாத. இன்னும் போங்க.
தெய்வமே, அந்த மாடுலாம் எனக்கு நீ அவ்வளோ ஜாலியாக சொன்ன.
இப்ப வா.
யா
ஏன்டா எனக்குனே தெரிஞ்சுக்கிறாரு.
நந்தி நந்தி பகவானே, நந்தி
இல்ல ஒரு நிமிஷம்.
இரு இரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
பகவானே.
நான் முடிச்சுக்கிட்டான். ஆ அவ்வளோதான், முடிச்சுக்கடா.
ஆ இப்பதான் சுரேஷ் ரெடியா வராரு, வந்துட்டாரு.
ஏய்
சுரேஷ் வா ப்ரோ பக்கத்துல.
நில்றா ஒரு நிமிஷம்.
ஆ ஆ வேண்டாம் வேண்டாம்,
ஏன்டா? ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல இருடா.
அது நிற்கணும், அது
சேர்றா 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 சேர்றா. ஓ
ப்ரோ விடுங்க, நம்ம தூரமா இருந்தா எடுத்துக்கலாம் ப்ரோ.
இது ஒண்ணு இல்லைண்ணா சும்மா
அது மனுஷனே பார்த்துடலாம். இந்த மாடு இருக்கிற இடம்
இல்ல அதுதான் சொல்றேன்.
அந்த மேய்க்கிறால மட்டும்தான் பார்க்கும்.
என்ன கல்லு சாயுது?
ம் கொம்பு கவுரா ஏன் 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 குடல் வெளியே வருது?
அதை எடுத்துடணா. ம்
பாத்தியா,
இல்லப்பா சும்மா அப்படி தூக்கி நான் கொம்பு பிடிச்சி அழுத்தி விண்ணா.
நீ உன் குடலை பத்தி பாக்குற, என் குடலை பத்தி பார்க்க மாட்ற.
சுரேஷ் ப்ரோ ரெடியா?
அப்படியே அவன் மேலே விட்டுருவான்.
இல்ல ஆக மொத்தத்துல என்னையும் மட்டும் ஏன் இப்படி பாக்குறீங்க?
ஏய் வாடா.
எல்லாம் ஒண்ணு சேர்ந்து.
ஏய் போதாண்டா அவரு. ஏய்
ஆ கவனம் விடு விடு, அங்கேயே நிற்கிட்டான்.
ஆள் ஆட்டினாவே அலர்ட்டா இருக்கான்னு அர்த்தம். ஓ உள்ள சுரேஷ்
ஆ
இல்ல சுரேஷ் ப்ரோ கண்ணால பாக்குறான் ரைட் சைடு.
அங்க பக்கம் பாரு, அந்த பக்கம் பாரு. அண்ணன் அண்ணன்
ஆ எப்படி இவரு காட்டா? இப்ப காட்டுறான் மாதிரி.
நீ அப்படியே கல்லு நின்னுக்கங்கண்ணா, அப்படியே கல்லு
சுரேஷ் கொஞ்சம் தள்ளிக்கிட்டு வந்துடா.
நான் இங்கே நினைக்கிறேன்.
சாஞ்சி நின்னுக்கங்கண்ணா, அவ்வளவுதான். ஆ அவ்வளவுதான், அப்படியே ஸ்டைலா நின்னுக்கங்க, அவ்வளவுதான்.
அதான்டா பின்னாடி போயிடாத. நான் பேசுறேன் சுரேஷ்.
அல்லடா,
சோளமுத்தா பேசுற
ஏய் வல்லடா, என்னடா அவன்
தள்ளிக்கிட்டு வாடா.
ப்ரோ அவன் பின்னாடி வேற, அவன் வேற வரான். ரட்சகன் கமான்.
இல்ல அவனுக்கு எட்டாது எட்டாது.
கேட்டு சுரேஷ், அவன் பேர் என்ன, எந்த ஊர் மாடு எல்லாம் கேட்டு பேசு.
அவன் அதையே பேசிட்டார்ல.
இல்ல இல்ல பேச தலைவா
பேசு பேசுற டக்குன்னு.
மாமாதா
என்னடா இது எனக்கு மறந்து போச்சுடா.
பேசிக்கலாம், கொஞ்சம் டைம் எடுத்து.
சரி, நான் இங்கே பேசுறேன் கேட்காத. நான் கேளு அப்படியே, எந்த ஊர் மாடு,
ம்
ப்ரோ நீ அவரே காட்ட பாரு, அவரே மட்டும்
என்ன என்ன வகை
ரைட்டு.
காட்டுங்க.
மாடு, எவ்வளோ நாள்
அது ஆன்ல இருக்கா? ஆன்ல இருக்கு.
ப்ளே ஆகிட்டு அது பேசு.
ஆ இறங்கிருச்சு. வா சுரேஷ், வா சுரேஷ்.
சுரேஷ் ஏய், சுரேஷ் எடுத்து எங்க குரூப்ல போடணும்.
ஏன் மொபைல் சோன,
இந்த மாதிரி பாரு சுரேஷ் ராடி பண்ணிட்டு.
ம் எது?
ஏன் மொபைல் சோன இங்க பாத்துக்கோங்க.
ஓ இரிய
அப்படியே தலைவனை பாருங்க. இவ்வளவு ரெண்டு பேரும் ஒட்டுக்கா காட்டும் போது பக்கத்துல போனாதான் ஜூம் ஆகும்.
ஆமா
ஒரே மாதிரி. ஆ இப்பதான் கரெக்டா வருது பாரா.
அதான். ம்
வா யா வா யா வா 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 வா.
ஏ பயமா இருக்குடா, வாடா தானே போலாம்.
ஏன் இருக்குண்ணா?
வடக்கத்தி ஆலம்பாடி.
ஆ
ம் ஓகேவா? ஆ
அவர் இதுக்கே இப்ப பேச தெரியாம நின்றுருக்காரு. இல்ல நீ வேற ஏனா?
இரு ஒரு நிமிஷத்துல எனக்கு கண்ணு தெரியலடா, இருடா.
வா வா வா. ஆ ஏத்த
ஹேய் ஹேய்
சூப்பர் வீடியோ மிஸ் ஆகுது தலைவா.
எடு எடு எடு. ஹேய்
இப்பதான் லைவே தெரிய போகுது. லைவ் போட்டா பேசாமா ப்ரோ?
என்னதுல ஏறுறா?
லைவ்லயே போடு.
ஹேய்
பேச சொன்னா
ஆ இது இதுலதான் கரெக்டா தெரியுது. ப்ரோ வாடகை போறோம்.
அவர் அங்க போய் ஜாலியா அங்க போய்க்கிறாரு. இப்ப பா இவ்வளவு நேரமா பார்த்தாச்சு. எடுறா என்னதுல மாடு பின்னாடி தான் இருக்கனால எனக்கு பயம் இல்லை.
இப்ப பயத்தை யாருன்னு காட்ட போறாங்க.
அண்ணா.
ஆ ஆ அதேதான்.
ஏய் பயம் இருக்கு, பயம் இருக்கு, பயக்க பயப்படுறேன் பயப்படுறேன்.
ப்ரோ ஒண்ணு ஒண்ணு. ஆ ஆ
ஏய்.
அகர் அப்படியே இது சொல்லுடா.
ஆ.